Very good.
അതല്ല പറഞ്ഞില്ലേ? ശരി.
கடை சிக்னல் காமிச்சாச்சு, பார்த்துருப்பீங்க.
நட.
அங்க போய் திண்டு வந்து അങ്ങനെ வீடியோ எடுத்துக்கலாம்.
வேணும் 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 வேணும்.
சிங்கஞ்சரை கருப்பராயன் கோயில். இங்கே பாருங்க மக்களே, இடம் பாருங்க, செமையாக இருக்குது பாருங்க இடம். இங்கே பாருங்க, பேக்ரவுண்டு பாருங்க. கிளைமேட் சூப்பராக இருக்கு, அது ஜில்லுன்னு இருக்குங்க மக்களே. விடிய விடிய மழைங்க. நாங்கள் நேற்றே வந்துட்டோம். விடிய விடிய சரியான மழை. மழைனாலும் மழை, சாதா மழை இல்லைங்க, ஸ்பெஷல் மழை. நல்ல கோயிலுங்க மக்களே. இங்கே வந்து நம்ம மனசில் நினச்சி வேண்டதெல்லாம் நடக்குது. நீங்கள் ஏதாவது மனசில் நினச்சி வேணுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கருப்பராயன் நடத்தி கொடுப்பார். நல்லா புகழ்பெற்ற கோயில். இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா ஷூட்டிங்ஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஆனால் என்னென்ன படம் எடுத்தாங்கன்னு தெரியல.
ஹாய்.
நான் கேட்டு பார்க்குறேங்க இங்கே என்னென்ன படம் எடுத்திருக்காங்க. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டு தான் அது. என்னென்ன படம் எடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் நான் புதுசு, நான் இப்போ தான் வந்திருக்கிறேங்க இந்த ஏரியாவுக்கு. கேட்போம் என்னென்ன படம் எடுத்திருக்காங்கன்னு தெரிஞ்சால் நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில், சரிங்களா
போனா கிடைக்காது.
மக்களே? இடம் பாருங்கள், லொக்கேஷன் பாருங்கள், செம இடம். இங்கே பாருங்கம்மா,
லைவா போடுறீங்க.
நிறையா இந்த மலையாள படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பட பேர் நான் தெரிஞ்சால் சொல்கிறேன், இங்கே என்னென்ன படம் எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறேன். இது ஷூட்டிங் ஸ்பாட்டு. அங்கே பாருங்க, அங்கே அருவி பாருங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
எங்கடா பாட்டில்? இங்க இருக்கு.
அப்படியே ஒரு ரவுண்டு அப்படியே எடுத்துருவோம்
பைக்
மக்களே. இடம் பாருங்க மக்களே, சும்மா பட்டாசாக இருக்கு.
பட்டாசு பறந்தே ஆகணும்.
டாடாடா, அது நம்ம வண்டி.
வேண்டாமே. தமிழ்நாடு வண்டி அப்படித்தானே பறக்கிறோம், பறந்தே ஆகிறோம். அது கேரளா வண்டி.
சுற்றி கோயில் சுற்றி அரச மரம். அரச மரமாக இது என்னன்னு தெரியல மக்களே. நான் அரச மரம்னு சொல்கிறேன், என்ன மரம்னு நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஆலமரம் இல்லை, இது இது காமிக்கலாம்.
ஆலமரம் அங்க இருக்கு பாருங்க, பெரிய ஆலமரம்
இது ஆலமரமா?
இங்க இருக்கு. அங்க
இது ஆலமரமா அரச மரமான்னு தெரில.
அங்க இருக்கு ஆலம். இது ஆலமரமா?
ஆனால் செம மரங்க. ஒவ்வொரு மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 வருஷமெல்லாம் இருக்க மாட்டிருக்கு. 100 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் மரம். அவ்வளோ பெரிய மரங்கள்.
அந்த மலையெல்லாம் காட்டுல போதும் மதிப்பா. ஐயா போதும், கட் பண்ணுங்க.
மக்களை இயற்கையை ரசிப்போம். பொறுமையாக பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் அருமையான இடமெல்லாம் உங்களுக்கு இதில் எடுத்துருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே.
இருங்க, அப்படியே வரேன்.
மக்களே, கெடா வெட்டியாச்சு. கெடா வந்து இப்போ உரிக்கிறோம். கெடாய் க்ளீனிங் வீடியோ. நம்ம அறுக்கிற வீடியோ எல்லாம் அதில் போட முடியாதுங்க, அதுங்காட்டி நான் அதை எடுக்கலை.
க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வெயில க்ளீன் பண்றாங்க.
சித்தப்பா எடுக்க கூடாது சித்தப்பா.
இது பண்ணலாம்.
பைக்கு கிட்ட இழுக்காதா, கார் கட்டி கார் கட்டி.
வேலாரியா இருக்கு நம்ம
பெரிய மிஷின் போல இருக்கு.
அடுத்தது ஒரு இழு இங்கேருந்து வண்டியில் கட்டி.
குடிக்கணுமா?
அது தோல் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது தோல்.
எல்லாம் போகிறது ஒரு மாத்திரம் இல்லை.
வீட்டுக்குள்ள வண்டி வண்டி எவ்வளோ வருதுன்னு கொஞ்சம் நேரம் கழிச்சு பாருங்க, பூரா ஃபுல்லாக நினச்சிடும்.
இங்கேயே பார்த்துட்டிங்கன்னா சமையலும் செய்கிறாங்க பாருங்க. சரிங்களா? நம்ம இங்கேயே கிடா வெட்டி இங்கேயே சமையல் செய்கிறதுனாலும் செஞ்சுக்கலாம், நம்ம வீட்டுக்கு கொண்டு போய் செய்கிறதுனாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இங்கே அந்த வசதி வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு நிறைய இங்கே இருக்குது. நம்ம இப்போ வந்து வீட்டுக்கு கொண்டு போய் தான் செய்கிறோம். இன்னும் அடுப்பெரிக்கிறதுக்கு விறகு மரம் இதெல்லாம் கொண்டு வந்துட்டால் போதும், நம்ம அங்கேயே செஞ்சுக்கலாம்.
இதான் பெரிய குடல்.
எப்படி?
இதான் ஒரிஜினல் புல்லு.
ஒரு 5 கிலோ வெயிட் இதில் போயிடுச்சு போ.
அதுக்கு என்ன சொன்னீங்க?
இல்ல 3 நாள்
பில்லு திங்கிற
ஆ
ഇന്നലെ ചീമങ്ങൊന്നില്ലേ സപ്പക്കോന,
ஆடாட்டு
ஆ
ഇന്നലെ മഴയായിട്ടേ കെട്ടി വെച്ച തീനി അത് കൊണ്ടുവരും.
200 200 வருங்க. இப்போ அவங்கள தான் 200.
നമുക്ക് ഇങ്ങനെ ഇരുന്നു ആട്ടിന് കൂടെ നിന്നല്ലേ, ഒരു ദിവസം കിടന്നേ ഇല്ല.
கேள், எங்கிட்ட தான் கேள், நீ நிறைய கேள்.
ஆனால் கொடுக்க மாட்டீங்க அதானே?
நம்ம திங்கிறது எல்லாமே வரப்போகுது. உங்களுக்கு எத்தனை போடுறீங்க?
எடுத்து
என்னம்மா உங்கள் ஊருக்கு வந்தாலும் வரமாட்டீங்க, அங்கே வந்தாலும் வரமாட்டீங்க.
கையிலேயே பிரிக்கிறாரு. மாமா இங்க பாருங்க, சொல்லுங்க.
அங்கெல்லாம் வந்து நான் வந்துட்டு தான் இருக்கிறேன். இல்லை, நான் மெயின் அங்கே வராது என்ன தெரியுமா?
ஏன் மாமா
இந்த கத்தி எங்கட கத்தி கடை
கையில் காசு இல்லாதங்காட்டி தான் வரல. எத்தனை நாள் ஆச்சு வந்துட்டு.
வர வேண்டியது இந்த காசு உங்ககிட்டயும் யாருக்கு இருக்கு?
பொடியெல்லாம்
எப்படி
வேற கத்தி உண்டா? அதான் அதான்.
அப்புறம் ஒரு வருஷமே ஆகி போச்சு.
அந்த வீடு கட்டும்போது வந்தது தானே?
அந்த வீடு புண்ணியார்த்தனி பண்ணி
யோசனை அங்க எப்படி இழுக்கிறாங்க?
உடலா?
அதுக்கு பாத்திரம் வேணுமாடா?
அதுக்கு பையுண்டு.
குடலுக்கு
അത്രയേ ഉള്ളൂ.
பிக்கப் கவர்
கவர் உண்டு. அது கோழி போட்டுக்கலாம். அதான் இன்னொரு பாத்திரம் பண்றா.
കൊടലോ
சின்னது இருக்கா?
ആ ബക്കറ്റിലിടാ.
ஓ
குழந்தை மாதிரி
കൊടലും തലയാ വെട്ടിയിടുവോ? ഇതില് തല വെട്ടിയിടുവോ? തല അതിൽ വെട്ടിയിടുവോ?
ഇല്ല, തല വേണ്ട.
അത് കിട്ടുന്നകത്ത് വെട്ടിയിട്ടുള്ളൂ.
நாய்
கீழே வரைக்கும் வரும்.
ஜாஸ்தி ஜாஸ்தி இருக்கும் குடலு. இப்போதான் மேலேயே வந்திருக்கேன் மாமா. ஒரு 50 சுத்து சுத்துவாங்க.
கீழே வரைக்கும்
50 சுத்து சுத்துவாங்க.
மக்களை, குடல், ஆட்டு குடல் எடுக்கிறது பாருங்க. உருகிட்டே இருக்கிறாரு, வந்துட்டே இருக்குது.
അവിടെ
ஒரு கிலோ.
சாமிக்கு ரத்தம் கொடுத்தாச்சல, அதான் கொடுக்கறதில்ல.
ஏதோ வைக்க சொன்னாங்க.
இழுத்துட்டே இருக்கிறாரு, வந்துட்டே இருக்குது குடல்.
சுட்டு தான் அந்த சாமிக்கு வைக்கிறோம்.
அதுதான்.
അത് ഇവിടെ ചെയ്യുമ്പോ
ഇവിടെ ചെയ്യുമ്പോ
ഇവിടെ ചെയ്യുമ്പോഴേ വെക്കത്തുള്ളൂ.
இங்கத்தான் நேர்ச்சியா இருக்கணும். இது வீடு ஓப்பனிங் இங்க கொண்டு வந்து அறுக்கிறன்னு தானே நேர்ந்துருக்குது. அதனால வேண்டாம்.
വേറെ ചെറുതൊന്നും മേടിക്കണം പറഞ്ഞു. പിന്നെ അത് വേണ്ട, ഇതേ വലുത് കിട്ടിയില്ലേ, അതുകൊണ്ട് അത് വേണ്ട വെച്ചു. തുണയ്ക്കൊരു കോഴി കയറത്തില്ലേ.
அவ்வளோதானா மாமா? மாமா அவ்வளோதானா குடலு?
தனியா கிடாதியா?
தண்ணியா தான் கையில் போடுறா.
ஏன் அறுக்கிற கத்திங்களா? ஏ டேய் கொண்டுறா, கோழி கொண்டுறா.
சரி,
ஆமா, நேத்து கூட வீட்டுல வச்சாங்களே மாமா. இதை போட்டு தான் வச்சாங்க. ஆமா,
சுரக்காய் இல்லாதனால கிடையாது. நம்ம சுரக்காய் அவ்வளோ விஷயம் இருக்கு, நம்ம தொடவே மாட்டேங்கிறோம்.
சூப்பராக இருக்கும்.
நம்ம ஊரில் சுற்றி போட மட்டும் தான் வாங்குறோம்.
வாங்குறதாமா.
சுற்றி உடைக்க மட்டும் தான் வாங்குறோம்.
அந்த ஒரு பீஸ் வாங்கிட்டு போய் ஒரு பீஸ்
ஆடு வெட்டி அரை மணி நேரம் ஆச்சு. பார்த்தீங்களா? வீடியோ அதான் க்ளோஸ்அப்பில் காமிச்சேன். இன்னும் அப்படியே இந்த துடிக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. அங்கிட்டு தான் க்ளோஸ்அப்பில் காமிச்சேன்.
கிட்டத்தட்ட 78 சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. 78,000 ஆயிடுச்சு.
78,000.
அமௌண்ட்டு 40,000லேருந்து வரும். மாதம் மாதம் வரும்.
இதெல்லாம் புதன்கிழமை போடுவேன்.
எடிட் பண்ணி போடுவார்.
எடிட்டிங் வீடியோவெல்லாம் இருக்கும்.
நம்மளோட தனியாக ஆடு வெட்டுறது தனியாக இருந்தால் போட்டு கொடுங்க.
ம் ம் நீங்கள் ஆடு விட்டுறது
இல்லை நான் தானே வெட்டுறேன், என்ன தானே
இப்போ இதில் இதெல்லாம் போடுவேன். நீங்கள் உங்கள் வீடியோ தான் நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அனுப்பிச்சி விட்டீங்கன்னா போட்டுடலாம். இப்போ இதெல்லாம் வந்துடும்.
இதப்பா அவர் பேர் கேட்டுக்கோங்க.
இதெல்லாம் வந்துடும்.
அதெல்லாம் கேட்டுட்டு எந்த இடம் எல்லாம் சொல்லுங்க.
ஆ
போட்டு விடுங்க. அடுத்து சுபாஷ்
ஆ
பிரியாணி வேற
வாடை வெட்ட போகுது.
இது என்ன
பிரியாணி ஆரம்பிக்கிறதுல இருந்து முடியிறது
சிங்கஞ்சர, கொல்லங்கோடு, பாலக்காடு சிங்கஞ்சரா.
கொல்லங்கோடு பாலக்காடு சிங்கஞ்சரி கருப்பராயன் கோயில். இங்கே ஏதாவது நீங்கள் வேண்டுனீங்கன்னா வேண்டுனது கண்டிப்பாக நடக்கும். கெடா எதாவது வெட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா பாருங்கள், இவரை பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இங்கே எப்போவுமே இருப்பீங்களா?
தம்பி ஒரு கூட
ஆ டெய்லி.
நாங்கள் இப்போ டெய்லியும் வருவோங்க.
என்ன
இவர் பார்த்தீங்கன்னா டெய்லி இங்கே வருவார்.
கத்தியோட ராய் சொல்லுங்க.
கத்தி எடுத்து ஹாய் சொல்லுங்க. ஹாய் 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 அடிச்சு
ஆ பார்த்துக்குங்க. பீஸ் பாருங்கள்.
ஒரு வேளை கத்தி காமிச்சு கறி வெட்டுறாலும்
பீஸ் பார்த்தீங்கன்னா சும்மா அளவு எடுத்த மாதிரி நச்சு நச்சுன்னு வெட்டுவார்.
இல்ல அது
வந்தீங்கன்னா இவரையே பாருங்கள்.
சித்தப்பா ஆப்பாயிரும் அப்புறம். சித்தப்பா
ம்
கால் துடிச்சிட்டு இருக்குது.
இந்த குழம்புல போட்டு வாயில போடுற முடி துடிச்சிட்டு தான் இருக்கு.
அது நம்ம துடிக்கும்.
ஒரு 20 நிமிஷம்தான் ஒரு ஆடு நமக்கு வெட்டி க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு டைம் எடுக்கிறது. அவர் நம்பர் நான் உங்களுக்கு இதில் கீழே போடுறேன், பார்த்துங்க. வந்தீங்க இல்லை உங்களுக்கு கீழேயே நம்பர் வரும்.
கமெண்ட் பாக்ஸ்ல போடுறோம்.
நம்பர் பாருங்கள். பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா சிங்கஞ்சரை வந்தீங்கன்னா அந்த நம்பர் கூப்பிடுங்க.
சிங்கஞ்சரம் வந்தா இந்த நம்பர்ல கூப்பிடுங்க.
உங்களுக்கு வந்து நீட்டாக கறி வெட்டி கொடுப்பார்.
நீட்டா கறி வெட்டி கொடு.
அதான் நல்லா எடிட் பண்ணி கொடுங்க.
ஆ ஆ
வாட்ஸ்அப்பில் இதுல போடுறேன்.
ஓ அப்போ இன்னைக்கு கிடைக்காது.
ஆ போதும்.
2-3 நாள்
ஆமாம், எடிட்டிங்கெல்லாம் பண்ணோன்னா நான் போய் வீட்டில் போய் ஃப்ரீயானதுக்கப்புறம் தான் பண்ணுவேன். பண்ணிவிட்டு அப்புறம் அனுப்பிச்சி விட்றேன்.
நாளைக்கு கடையில் உட்காந்து நோண்டு நோண்டு நோண்டுவாரு. ஏன் சித்தப்பா?
ஒரு வீடு எடிட்டிங் பண்ணுற கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகுண்டா எனக்கு.
ஆமா கண்டிப்பா. இப்போ சிஸ்டம் சீக்கிரம் ஆன் ஆயிருதா?
ஆ
கத்தி வரட்டு, கத்தி
1300 ரூவா செலவு பண்ணியிருக்குது.
கத்தி வரட்டுண்டா.
லேப்டாப்பில் 1300 ரூவா போட்டு செலவு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குது.
இது வந்து கொஞ்சம் ஸ்பீடு, அந்த ரன்னிங் ஸ்பீடு வர்ற மாதிரி.
ஆ ஸ்பீடு ஜாஸ்தி பண்ணணுமா? சரி.
அதான் இப்போ நார்மலும் வேண்டாம்.
இது உரிக்கிறது அது எடிட்ல பண்ணியிருப்பாங்க.
இல்லை அது வேணும்னா நம்ம பண்ணிக்கலாம்.
அதுதான் அந்த நான் மெதுவாக பண்ணுறேன், அது வந்து வீடியோவில் கொஞ்சம் ஸ்பீடாக வர மாதிரி.
ம் ஆ ஆ
முடிஞ்சிருக்கு, அப்படியே முடிஞ்சிருக்கும். நான் தூங்கிட்டே இல்லை. போட்டு
ஆட்டு தலை நம்ம ஊரில் எல்லாம் பார்த்துட்டு கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா நம்ம கறிக்கு தான் வெட்டுவோம். இங்கேயும் கறிக்கு தான் வெட்டுவோம். இங்கே நமக்கு டைம் இல்லாதங்காட்டி அப்படியே தோலை உரிச்சு விட்றோம். ஏன்னா அங்கே போய் கறுக்கிறதுக்கு டைம் கிடையாது. அதுங்காட்டி தோலை உரிச்சு விட்டு போட்டு அப்படியே வெட்டுறோம்.
எத்தனை ஓப்பன் பண்ணிட்டு
ஆல்ரெடி ரெண்டு
எங்க திட்டுன்னு
இது அதுல பகுதி இருந்தது. இருந்து போட்டு சாப்பிட்டு போட்டு ரூமுக்குள்ள போய் அடிச்சு போட்டு காட்டில் அங்கே தலைமத்திலே வச்சு படுத்துட்டாங்க. அதே காலையில் எனக்கு முருகன் தான் சொல்லிச்சு, நீ தான் அடிச்சுட்டு அங்கே வச்சு. நான் பிடிச்சி முருகனை பிடிச்சி அஞ்சாவது தான் வேணாம், நீ செஞ்சது நீ நமக்கு பையனுங்களுக்கெல்லாம் கொடுக்கணுமா?
பையனுக்கு நீ எத்தனை பண்ணுங்க?
வச்சா அந்த அளவுக்கு கறி குடிச்சா வேஸ்ட்டு.
ம் வேஸ்ட்டு.
ஏழு இருக்குதா?
ஓ, எவ்வளோ கறி போச்சு தோலில் பார்த்தியா?
കരിച്ചാ കിട്ടും, അതൊക്കെ വേസ്റ്റായി.
ஆ அதான் வேஸ்ட்டு போச்சு.
பெல் அடிக்கும்போது ரெண்டாளும் மேடிக்கிறது இல்லை, ரெண்டாளும் தனிச்சு போயிட்டு
தோலில் எல்லாம் கறி போச்சு.
மூளை தனியாக எடுக்கணும்.
ஒருமிச்சு
தனியாக எடுக்க வேண்டாம், தனியாக எடுத்துருவோம்.
அவனை பிடிப்பானுங்க இல்லாட்டி பரிபாடின்னு சொல்லணும்.
அதுக்கு கையில இருக்கு.
ரூம் இருந்து வந்தாலும் அது அந்த நேரத்தில் பிடிச்சதுன்னா வண்டியோட உள்ள போயிடும்.
வண்டியோட ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி பரிபாடி வீடு ஓப்பனிங் அப்படித்தான் சொல்லணும்.
சர்வீஸ் അവിടെ നിൽക്കുന്നില്ല ഞങ്ങള്.
എന്നാ
நாளை தனியா வேணும்.
ஆமா ஆமா,
கவர்
ஒரு கவர் கொடுங்க மாமா.
என்னென்ன கவருக்கு வச்சுட்டேன்.
അത് എല്ലൊക്കെ എടുക്കണല്ലോ, എല്ലൊക്കെ എടുക്കണ എന്തിരിക്ക് വേണ?
எந்த இந்த அழுந்து வேண்டாம்.
ഓ
തല തനിച്ച് ആയിക്കോട്ടെ.
மாமா அப்புறமா 200 ரூபா. 200 ரூபா
எதுக்கு?
கறி சாப்பிட, கறி சாப்பிட மாமா தரணும் மாமா.
இந்தா ஆட்டு மூளை
അത് തനിയെ എടുക്കാം അല്ലേ?
ஆ கறி சாப்பிடு.
சரியா?
பாவனா ஆட்டு மூளை
மூளை உனக்கு தரேன்.
எனக்கு வேண்டாம்,
எனக்கு மூளை அதிகமாக இருக்கு, வேண்டாம்.
எனக்கு நிறைய இருக்கு. மருமகன் தானே, அப்ப எனக்கு மூளை இல்லையா?
நீ மாறந்தது இல்லையா? வயசான காலத்துல.
உங்க மாமா என்ன செஞ்சது? மாமா என்ன செஞ்சது?
ஆமா, பொண்ணு பார்த்து.
பொண்ணு பார்த்து கிழிச்சிங்க. 30 வயசு ஆயிடுச்சு பொண்ணு பார்த்து.
ஆமா,
ஒன்னே வேண்டாம் வேண்டாம், பொண்ணுக்கிட்ட பாத்து ரேஞ்சுக்கு வந்துட்டான். அப்படி காட்டு காட்டு
கருவாடு லவ் பண்ணக்கூடாதுன்னு இதனால தான்.
அது சொன்ன மாதிரி அது இல்லை.
கண்ணை தனியாக கழட்டியாச்சு.
இங்க போட்டாங்க. இந்த இங்க போட்டாங்க.
ம் ம் ம்
ஆமா.
ம் ஆ இருக்கு.
அஞ்சிருக்கு.
முடிஞ்சா?
பல்லு அதான்.
ஒரு கிலோ ஆப்பிளே 100 ரூபா. யாரும் கடுத்து விட்டாரு. இன்னும் வாங்கினா கடிக்க முழு ஆப்பிளாக இருக்காது. யாரும் கடுத்து விட்டாரு. ஐயா ஐயா, ஆப்பிள் ஒரு கிலோ 100 ரூபா. இந்த ஆப்பிள் யாரும் கடிச்சு எங்க ஆப்பிள் 55,000 ரூபா. உங்களை மட்டும் இப்படி சொல்ல முடியாது. அப்படியே யாரும் கடிச்சு எந்திரிச்ச ஆப்பிள் 55,000 ரூபா. வேற கடிக்காத முழு ஆப்பிள் 107 ரூபா.
இந்த அண்டாவும் நம்மளோடதா? இந்த அண்டால இருந்து அந்த அண்டால போட சொல்லுங்க.
எங்க இருந்தாலும் இங்க அண்டாத எல்லாமே தேவைப்படும்.
ஏன் அதான் என்ன சொல்றேன்?
பல்லு கடவா.
நல்ல மட்டும் அங்க போய் கழட்டுறியா?
ஏன் பள்ளம் மட்டும் தனியாக செஞ்சிட வேண்டியதா?
ரொம்ப வேஸ்டா கட்டுறதே. மருந்து மருந்து உள்ள போய் வெளில போயிரு.
சும்மா இருங்க. பல்லு விளக்கு எத்தனை நாள் ஆச்சு சார்?
அது பகடு.
ஆ?
பக்கத்துக்கு போய் குண்டியும் கழுகுறது.
அவ்வளோதான் மக்களே.
சரி, அதுதான் சொல்லு.
புரிஞ்சுதா?
முன்னாடி.
சரி சரி சரி.